ஹாய் வீவர்ஸ், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிக மோசமாக ஒரு ஹரிகேன் என்பது ஏற்பட்டுள்ளது. Erin என்று பெயர் வைத்துள்ளார்கள். அது பற்றிய எல்லா விவரங்களையும் நாம் கொண்டு வருகிறோம் இந்த வீடியோவில். ஆகஸ்ட் எட்டு ஒன்பது ஆகிய திகதிகளில் தான் மீட்டியோலஜிஸ்ட் எனப்படும், அதாவது வானவியலாளர், வான வானவியலில் அந்த அவதானங்களை மேற்கொள்ளும் எஸ்ட்ராய்டர்ஃபா அவர்கள் இவ்வாறு ஒரு ஹெரிகேன் ஒன்று ஏற்பட போகின்றது என்று ஒரு அறிவிப்பினை விடுத்தார்கள். அது எங்கு என்றால் வெஸ்ட் ஓஷியன்ஸ் ஆஃப் ஆப்பிரிக்கா என்று கூறுவார்கள். அங்கிருந்து தான் அது ஒரிஜின் ஆகி அட்லாண்டிக் ஓஷியனை நோக்கி அது செல்ல போகின்றது என்று கண்டுபிடித்தார்கள். அட்லாண்டிக் ஓஷியன் மற்றும் அங்கு அமைந்துள்ள கேப் வேர்டே ஐலண்ட்களை நோக்கி இது மூவ் ஆக போகின்றது என்ற அறிவிப்பு விடுக்கப்பட்டது. பின்னர் ஆகஸ்ட் பதினோராம் தேதி என்ன நடந்தது என்றால், திடீரென இந்த ஹெரிகேன் ஸ்டார்ட் ஆகியது. அது ட்ராபிக்கல் ஸ்டோம் Erin என்று பெயரிடவும் பட்டது. பிறகு அது இருநூற்றி எண்பது மைல்ஸ் பர் அவர், அதாவது சுமார் ஏறத்தாழ முந்நூறு கிலோமீட்டர் சாரி நானூறு கிலோமீட்டர் என்ற மிகப்பெரிய ஒரு வேகத்தை எட்டும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அது அவ்வாறு நார்த் வெஸ்ட் பகுதியை நோக்கி, அட்லாண்டிக் ஓஷியனில் நார்த் வெஸ்ட் பகுதியை நோக்கியும் கேப் வேர்டே ஐலண்டை நோக்கியும் மூவ் ஆகியது. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் ஆகும் போது இந்த ஹெரிகேன் எவ்வாறு இருந்தது என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே பதிவு செய்யப்பட்ட மிக மோசமான ஹெரிகேனாக பதிவு பதிவாகியது. என்றாலும் அது கேட்டகரி ஒன் என்ற ஸ்டேட்டஸில் தான் இருந்தது. அது ஆரம்பத்தில் நாம் கூறின ஏறத்தாழ நானூறு கிலோமீட்டருக்கு செல்லும் என்று, அவ்வாறு செல்லவில்லை. என்றாலும் எழுபத்தி நாலு மைல் பர் அவர், கிலோமீட்டர்களில் கூறுவதானால் அதனை இரண்டு மடங்காக்கி நாம் நூற்றி முப்பது கிலோமீட்டர் இரண்டு ஏறத்தாழ இரண்டு மடங்கு ஆக்க வேண்டும். அதனால் நூற்றி முப்பது கிலோமீட்டர்கள் பர் அவர் என்ற ஸ்பீடை எட்டி ஆகஸ்ட் பதினைந்தாகும் போது இரு அது முதலாவது கட்ட ஹெரிகேனாக மாறி இருந்தது. ஆனால் ஆகஸ்ட் பதினைந்து முடிந்து அதன் பதினாறாம் திகதி பிறந்த போது அதன் ஐபோல் என்று கூறுவார்கள், அதாவது அந்த இல்லை அல்லாவிட்டால் பிம்ஹோல் என்று கூறுவார்கள், பிம்ஹோல் ஐ என்றும் கூறலாம். இது என்னவென்றால் அந்த ஹெரிகேன் என்பது சுழல் காற்றாகும், சுழன்று கொண்டே செல்லும் ஒன்று காற்று. அந்த காற்றில் இருக்கும் அந்த மைய பகுதியை, அந்த எந்த மையத்தை வைத்து அது சுழன்று கொண்டிருக்கிறதோ அதற்கு கூறப்படும் தான் வேர்ட் தான் பிம்ஹோல் ஐ என்பது. அந்த பிம்ஹோல் ஐ சடனாக சேஞ்ச் ஆவது அவதானிக்கப்பட்டது ஆகஸ்ட் பதினாறு ஆகும் போது. எனவே அது கேட்டகரி ஒன்னிலிருந்து திடீரென Category five ஸ்டோமாக ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மாறியிருந்தது. இது மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஈவெண்ட்டாக இருந்தது. அதுவரை அட்லாண்டிக் ஓஷனில் பதிவு செய்யப்பட்ட மிக ஒரு பாரதூரமான ஸ்டோமாக அல்லது ஹரிகேனாக இது ஒரே இரவில் மாறியிருந்தது, பதிவு செய்யப்பட்டது. இதனால் அந்த பிரதேசங்களில், அதாவது முக்கியமாக அமெரிக்காவை சவுத் பகுதியில் வாழும் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹரிகேன் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. நீங்கள் அறிவீர்கள், அமெரிக்காவில் அடிக்கடி ஹரிகேன் ஏற்படுகின்றது என்று. ஆனால் இது Category five என்று மாறியதானது மிகப்பெரிய ஒரு டேஞ்சரை கொண்டு வரலாம் என்ற பயத்தில் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு மூவ் பண்ணுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அதேவேளை இந்த Category 5 என்று மாறியிருந்த இந்த ஸ்டோமானது நூற்றி அறுபது மைல் பர் அவர் என்ற ஒரு வேகத்தை, மிகப்பெரிய வேகத்தை எட்டியது. சுமார் இருபத்தி நாலு மணித்தியாலத்திற்கு இந்த வேகத்தில் அது இருந்தது என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அது கடற்கரையோரங்களில், அடுத்தது கடலில் மிகப்பெரிய ஒரு வேகத்துடன் அந்த இந்த புயலானது அல்லது ஹெரிகேனானது அதன் தாக்கத்தை செலுத்தியது என்றே கூறலாம். பிறகு இவ்வாறே நடந்து கொண்டிருந்த போதோ திடீரென மீண்டும் அது அதன் அந்த ஐ வோல் என்பதை மாற்றியது. ஆகஸ்ட் பதினேழு ஆகும் போது இப்பொழுது அது கேட்டகரி த்ரீயாக மாறிவிட்டது. அதாவது நூற்றி அறுபது மைல் பர் அவர், ஏறத்தாழ இருநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்கள் பர் அவர் என்ற மிகப்பெரிய வேகத்தில் இருந்து, அதாவது கேட்டகரி ஃபைவில் இருந்து அது இப்பொழுது குறைந்து ஆகஸ்ட் பதினேழு ஆகும் போது கேட்டகரி த்ரீ ஆகியது. ஆனால் மீண்டும் அது கேட்டகரி ஃபோர் ஆக ஏர்லி மார்னிங் அடுத்த நாள் ஆகஸ்ட் பதினாலாம் திகதி மாறியது. ஆனால் மீண்டும் பதினெட்டு பத்தொன்பதாம் திகதிகளில் அது கேட்டகரி டூ என்ற நிலைமைக்கு மீண்டும் திரும்பியது. எனவே அதன் வேகம் குறைந்தது என்றே கூறலாம். என்றாலும் இந்த வீடியோவை நாம் உருவாக்கி கொண்டிருப்பது ஆகஸ்ட் இருபதாம் திகதி. இப்பொழுது கரண்ட் நிலைமை என்ன என்று பார்த்தால் இது மிகவும் டேஞ்சராகத்தான் இன்னும் இருக்கிறது. கேட்டகரி டூ என்ற நிலையில் இருந்தாலும் இது டேஞ்சராகத்தான் இருக்கின்றது. அடுத்தது கடற்கரை ஓரங்களை அமெரிக்காவை ஒட்டிய கேப் வேர்டி ஐலண்ட்களை ஒட்டிய அந்த நார்த் அட்லாண்டிக் ரீஜனில் க கடற்கரை ஓரங்களை இன்னும் இது தாக்கி கொண்டு தான் இருக்கின்றது, மூவ் ஆகி கொண்டு தான் இருக்கின்றது. இப்பொழுது கரண்டாக ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஆகும் போது நோர்த் கரோலினா, அமெரிக்காவின் நோர்த் கரோலினா பகுதியை நோக்கி இது மூவ் ஆகி கொண்டிருப்பதாக தவ தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுமார் ஏறத்தாழ நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பர் அவர் அல்லது சுமார் எண்பது மைல் பர் அவர் என்ற அளவில் இந்த ஹரிகேன் இப்பொழுது மூவ் ஆகி கொண்டு இருக்கின்றது. ஆகவே மீண்டும் நாம் இந்த தகவல்களை தொகுத்து தர வேண்டும் என்றால் இதன் ஒரிஜின் எப்பொழுது ஆரம்பித்தது என்றால் வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் தான் ஆரம்பித்தது ஆகஸ்ட் எட்டாம் திகதி. பின்னர் ஆகஸ்ட் பதினொன்று ஆகும்போது இது மிகப்பெரிய ஹரிகேனாக மாறி Erin ஹரிகேன் என்று பெயரிடப்பட்டது. அதன் வேகம் இருநூற்றி எண்பது மைல் பர் அவராக இருந்தது. ஒரு மிகப்பெரிய வேகம். கேட்டகரி ஃபைவாக அது மாறத் தொடங்கியது காரணமாக அது நார்த் வெஸ்ட்டை நோக்கி, கேப் வேர்ட் ஐலண்டின் நார்த் வெஸ்ட்டை நோக்கி அது மூவ் ஆகத் தொடங்கியது. ஆகஸ்ட் பதினைந்து பதினாறில் தான் இது Category 5 ஆக மாறியது. அடுத்தது பதினேழு பதினெட்டில் கேட்டகரி த்ரீ ஃபோர் ஆக மீண்டும் மாறி பத்தொன்பது இருபது ஆகும்போது அதன் கோரமுகத்தை குறைத்து கொண்டது. என்றாலும் அமெரிக்காவின் அந்த கரோலினா பகுதிகள், சவுத் வெஸ்ட் பகுதிகளில் இன்னும் அது கடற்கரை ஓரங்களில் தாக்கங்களை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. நீங்கள் அறிவீர்கள், அமெரிக்காவில் அடிக்கடி புயல்கள், ஹரிகேன்கள் ஏற்படுகின்றன என்று. அது மாதிரியான ஒரு ஹரிகேன் தான் இது. என்றாலும் இந்த Erin ஹரிகேனானது மிகப்பெரிய ஒரு வேகத்துடன் ஏற்பட்டது. அடுத்தது மிகப்பெரிய சேதங்களையும் ஏற்படுத்தி உள்ளது. என்றாலும் நவீன அந்த தொழில்நுட்ப சிஸ்டங்கள் காரணமாக அந்த சேதங்கள் மிக பெரும்பாலும் தடுக்கப்பட்டன என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஆகவே வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட மிகவும் ஒரே அவரில் மிகவும் வேகமாக வீசிய ஒரு புயலான அல்லது ஹெரிகேன் என்பதான எரின் தொடர்பான விவரங்களை தொகுத்து தந்தது இந்த வீடியோ. தொடர்ந்தும் இந்த உலகில் லேட்டஸ்டாக நடக்கும் விடயங்கள் குறித்து நாம் விழிப்பாக இருந்து உங்களுக்கு வீடியோக்களை கொண்டு வருகிறோம். எனவே எமது சேனலை தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள்.